மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இடறல்களின் நிமித்தம் உலகத்துக்கு ஐயோ! இடறல்கள் வருவது அவசியம். ஆனாலும் எந்த மனுஷனால் இடறல் வருகிறதோ அவனுக்கு ஐயோ!
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தின்படி மற்றவங்களுக்கு இடரல் ஏற்படுறது அப்படின்றது சகஜமான ஒரு காரியம். நீங்க வந்து தெருவில் போறீங்க, ஒரு பெண் வந்து சரியான உடை உடுத்தாம வராங்க, அதை பார்க்கும்போது ஒரு ஆண் இடரல் அடைகிறான், சாதாரணமான ஒரு விஷயம். ஒரு பள்ளம் இருக்குது, பள்ளத்துல விழுந்துடுறாங்க, இடறி விழுறாங்க, சாதாரண விஷயம். இதெல்லாம் சாதாரணமா நடக்கக்கூடியது தான், எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். மற்ற காரியங்களை பார்க்கும் பொழுது நம்ம அதனால இடரல் அடைகிறது அப்படின்றது சகஜமான ஒரு காரியம்தான். ஆனால் அந்த இடரலை யார் ஏற்படுத்துகிறார்களோ அவங்களுக்கு ஐயோ அப்படின்ட்டு வேதம் சொல்லுது. இடரலை ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு வந்து ஆண்டவர் வந்து எப்போ ஒரு செக் வச்சுக்கிட்டே இருக்கிறார். இடரல் உண்டாகிறது கரெக்டு தான்ப்பா. நீ வந்து எங்க போனாலும் சரி, பேசக்கூடிய சில வார்த்தைகள் மற்றவர்களை இடர பண்ணும், செய்யக்கூடிய சில செய்கைகள் மற்றவர்களை இடர பண்ணும். இடரல் ஏற்படுறது சகஜம் தான். ஆனால் யாரால் ஏற்படுகிறதோ, எனக்கு தெரியாத தெரியாம தானங்க பண்ணிட்டேன் அப்படி இருக்கும் பொழுது அப்படின்னா, தெரியாம பண்ணினாலும் எனக்கு ஒரு விஷயத்த கிளாரிட்டி இல்லைங்க, இது வந்து சரியா தப்பான்னு தெரியல, நிறைய பேர் வந்து சரின்றாங்க ச தப்புன்றாங்க, ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படிங்கும் பொழுது அந்த விஷயத்தை நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதை வந்து நீங்கள் எனக்கு கன்ஃபியூஷனாக தான் இருக்குது, இருந்தாலும் செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு செய்கிறீங்க அப்படின்னாக்கா அதோடைய பின் விளைவுகள் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். ஸோ ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம், இடரல்களை ஏற்படுத்துகிறவனுக்கு ஐயோ அப்படின்ட்டு. ரீசெண்டாக ஒரு சகோதரி வந்து ஒரு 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 வித்தியாசமான ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. கிறிஸ்தவ பெண், ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவருக்கு ரொம்ப அவங்க அவங்க வந்து ரொம்ப நல்லா க்ளோஸாக சொன்னதெல்லாம் செய்யக்கூடிய, ஆண்டவருக்காக எதையாவது செய்யணுங்கிற ஒரு துடிப்போடு இருக்கக்கூடிய ஒரு பெண். ஸோ அவங்க வந்து அவங்களுடைய ட்ரெஸ் வந்து ரொம்ப மாடர்னாக இருந்துச்சு. காலேஜுக்கே வந்து ஜீன்ஸு, ஃபேண்ட்டு, ஷர்ட்டு, பசங்க போடுற ஷர்ட்டு தான் போட்டு போனாங்க. அது மாதிரி வேறு சில ட்ரெஸ்களும் வேறு ஏதாவது டைம்லலாம் பார்க்கும்போது அது ஃபேஷன் ட்ரெஸ் மாதிரி ரொம்ப மாடர்னாக இருந்துச்சு. என்னம்மா அப்படின்னு கேட்கும்பொழுது, இல்லை இது வந்து நாங்கள் முன்னாடி போன சர்ச்சில் வந்து சர்ச்சுடைய பாஸ்டருடைய பிள்ளைங்களும் இதே மாதிரி தான் போட்டிருந்தாங்க, அதனால தப்பு இல்லைன்னு நினச்சிக்கிட்டு நானும் இதே போட்டுட்ருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. காரணம், அதுக்கு யார் வந்து எக்ஸாம்பிளாக இருக்கிறாங்கன்னா ஒரு பாஸ்டருடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், பாஸ்டருடைய பிள்ளைகள் வந்து அதுக்கு எக்ஸாம்பிளாக இருக்கும்பொழுது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. காரணம், நான் சொன்ன மாதிரி இடர்ல இடரல் ஏற்படுறது சகஜம்தான், சகஜமாக தான் ஏற்படும். ஆனால் அந்த இடர்ல ஏற்படுத்துறது யாரு அப்படின்றது நம்ம பார்க்க வேண்டிய ஒரு காரியம். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு சகோதரர் அவருடைய ஸ்டேட்டஸ்ல வந்து சினிமா நடிகர்கள் பேசக்கூடிய காரியங்களை திரும்ப திரும்ப வச்சுட்டு இருந்தார். சினிமா நடிகர்கள் வந்து ஜாதி மதம்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஹெல்ப் பண்ணா போதும் அப்படின்னு சொன்னாங்க. அது இயற்கையான காரியங்கள், நல்ல விஷயம் தான். அவங்க வந்து தப்பான விஷயங்கள் எதுவும் வைக்கல, நல்ல விஷயம் தான் வச்சிருந்தாங்க. ஆனால் அதை சொன்னது சினிமா நடிகர்கள் அப்படின்றதுனால நான் சொன்னேன், பிரதர் சினிமா நடிகர்கள் பண்றதை வைக்காம இருக்கலாமேன்ட்டு. அதுக்கு அவர் சொன்னார், ஏன் சினிமா நடிகர்கள் நல்ல விஷயம் சொன்னா நம்ம கேட்கக்கூடாதா அப்படின்னு கேட்டாங்க. கேட்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அந்த சினிமா நடிகர்கள் நல்ல விஷயத்தை சொல்லும் பொழுது அப்ப இவர் நல்லவர் தான் போல இருக்குது, அது இந்த பிரதர் குறிப்பிட்ட சபைக்கு செல்லக்கூடிய இந்த பிரதரே சொல்றாரு, அப்ப நல்ல விஷயமா தான் இருக்கும், அப்ப அவருடைய சினிமாவெல்லாம் எடுங்கப்பா நம்ம பார்ப்போம் அப்படின்ட்டு அவருடைய சினிமாவெல்லாம் உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படிங்கும்பொழுது அந்த சினிமாவில் அசிங்கமான காரியங்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் அந்த குறிப்பிட்ட அந்த நடிகர் பண்றதுனால சரி அசிங்கமா இருந்தா என்ன, அது வந்து அவர் தானே பண்றாரு, அவர் நல்லவராச்சு, அப்ப அவர் நல்லவர் பண்றது நல்லதா தான் இருக்கும், அது வந்து தப்பு, நம்ம தான் இத்தனை நாளா தப்பா நினைச்சிட்டு இருக்கிறோம், ஆனா இவர் பண்றதுனால இது நல்லதா தான் இருக்கும் அப்படின்ட்டு அவங்க வந்து அப்படியே போய் போய் ஒரு பாவத்தை பார்ப்பதற்கும் ஈவன் பாவத்தை செய்யறதுக்கும் காரணமாய் மாறிவிட முடியும். ஏன்னா இன்னைக்கு சினிமா நடிகர்கள் எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம், மனசுக்கு தோணுனதை பண்ணுங்க, அது லவ் பண்றதா இருக்கட்டும், இல்ல வந்து லிவிங் டுகெதரா இருக்கட்டும். இன்னைக்கு நிறைய நடிகர்கள் லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஈவன் நீங்க பண்ணாலும் தப்பு இல்லை அப்படின்றத கூட சொல்றாங்க. அப்ப நம்ம இந்த லிவிங் டுகெதருக்காக நம்ம ஜெபிச்சுட்டு இருக்கிறோம், லவ் பிள்ளை யாரும் மாட்டிக்கிட்டு அவங்க வந்து வாழ்க்கை வீணா போயிடக்கூடாது அப்படின்றத ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். அப்ப இதெல்லாம் வந்து செஞ்சா பரவாயில்லன்னு சொல்லக்கூடிய நடிகர்கள் செய்யக்கூடிய காரியங்களை நீங்க ஸ்டேட்டஸ்ல வைக்கும் பொழுது அது மற்றவர்களுக்கு இடரலை தான் ஏற்படுத்தும் அப்படின்ட்டு சொல்லியும் அவருக்கு வந்து இல்லை எனக்கு வந்து இப்போ ஓகே அப்போ ஒரு வசனம் சொல்லுங்க அப்படின்னா, இதுக்கு ஏதாவது ஆதாரமா ஒரு வசனம் இருந்துச்சுன்னா இதுக்கு ஏற்ற மாதிரி வசனம் இருந்துச்சுன்னா சொல்லுங்க அப்படின்னாரு. அப்ப நான் ஒரு வசனம் சொன்னேன், விக்கிரக கோயில நீ வந்து சாப்பிட்றது ஒருத்தன் கண்டால் நீ விக்கிரக கோயில சாப்பிட்றது தப்பு கிடையாது, ஓகே, நான் ஏன்னா ஜெபிச்சுட்டு நீ சாப்பிட்டனாக்கி அது பிரச்சனை கிடையாது அப்படின்னு பவுலே சொல்லியிருக்காரு. நீ விக்கிரக கோயில சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சாப்பிட்றத பார்க்கும்போது உன்னுடைய சகோதரன் அப்பதான் ரட்சிக்கப்பட்டிருப்பான், இல்லைன்னா பலவீனம் உள்ளவனா இருப்பான். அவன் பார்த்துட்டு ஐயோ இவர் சாப்பிட்றாரு அப்ப நம்மளும் போய் சாப்பிடணும்னு ஒவ்வொரு விக்கிரக கோயிலா உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டானாக்கே பலவீனமா இருக்கிறவன் அவன் வந்து பலவீனப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால அவன் முன்னாடி நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். விக்கிரக கோயில ப- படைக்கப்பட்டது சாப்பிடுறது தப்பு இல்லை தான், கரெக்ட் தான், ஆனாலும் அவன் முன்னாடி கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொன்ன மாதிரி ஒருவேளை இவர்கள் பேசுவதெல்லாம் கரெக்டான காரியங்களா இருந்தாலும் அதை நீ கேட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. அது ஸ்டேட்டஸ்ல வைக்கிறது, அதை பப்ளிசிட்டி பண்றது, சோஷியல் மீடியா ஷேர் பண்றது, இப்படி பண்ணும் பொழுது அதை பார்க்கக்கூடியவர்கள் இந்த பிரதரே செய்யறாரு அப்ப பரவாயில்லன்ட்டு இடர வாய்ப்பு உண்டு அப்படின்னு நான் சொன்னேன். சொன்னதை கேட்டுட்டும் ஓகே பிரதர் நீங்க சொல்லிட்டீங்க ஓகே, பட் எனக்கு இன்னும் சமாதானமா இல்லை, நான் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறேன் கேட்கிறேன், அவர் சொன்னா நான் வந்து மாத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா நம்ம பழைய காலத்துல இல்லை, பழைய காலத்துல வந்து ஆண்டவர் எல்லார்ட்டையும் அவங்க காதுலயே பேசினார், அவங்ககிட்டயே டைரக்டா பேசினாரு. சாமுவேல் கிட்டே வந்து சாமுவேலன்னு கூப்பிட்டு சாமுவேல் கிட்டே பேசினாரு, ஆபிரகாம் கிட்டே பேசினாரு, மோசேயுடைய முகமுகமா பேசினாரு. பழைய நாட்கள்ல இதெல்லாம் நடந்துச்சு. பட் இந்த நாட்கள்ல ஆண்டவர் பேசுகிற வழிமுறை என்ன அப்படின்னா வசனம், இன்னொன்னு ஊழியக்காரன். நான் ஊழியக்காரன் வசனத்தை எடுத்து ரெண்டுமே கோ பண்ணி நான் வசனத்தின் மூலமா அவர்கிட்ட சொல்றேன், அதையே என்னால கேட்க முடியல, ஆண்டவரா பேசுனா கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இது கொஞ்சம் வேதனைக்குரிய ஒரு விஷயம் தான். ஏன் அப்படின்னா ஆண்டவர் அலர்ட் பண்றது வந்து வசனத்தின் மூலமா தான், ஊழியக்காரன் மூலமா தான். அந்த ரெண்டு விஷயத்தையுமே நான் வந்து தட்டி கழிச்சுட்டு நான் வந்து எனக்கு ஆண்டவரே பேசட்டும், ஆண்டவரே நான் எனக்கு சொன்னாக்கே நான் செய்யறேன் அப்படின்ட்டு போகும் பொழுது அது பெரிய ஒரு ஆபத்தை தான் நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தும். ஸோ மற்றவர்களுக்கு இடரெல்லாம் இருப்பீர்களானால் தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் மனம் திரும்ப வேண்டியது மிக மிக அவசியமான ஒரு காரியம். காரணம், மற்றவர்களை இடர பண்ணிட்டு நாம வந்து சமாதானமா இருந்துட முடியாது. மற்றவர்களை இடர பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் தான் இது. வந்து நீங்க பிளான் பண்ணி பண்றது இல்லை. நான் வந்து கண்டிப்பா இவனை இடர பண்ணணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணி நீங்க பண்ணல, இது ஆட்டோமேட்டிக்கா ஏதோ எதேசியா நடக்குது. ஆனாலும் ஆண்டவர் அதையும் பார்த்துக்கிட்டே இருப்பார். எதேசியா நடந்தா கூட ஆண்டவர் அதை பார்த்து, ச்சே, இவன் ஏன் இப்படி பண்றான், இவன் ஏன் வந்து இடரெல்லாம் இருக்கிறான் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ப உங்களுக்கு ஏதோ ஒரு காரியத்தை ஆண்டவர் வந்து தடை பண்ணக்கூடும். நீங்க இடரெல்லாம் இருக்கிறதுனால ஏதோ ஒரு காரியம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகக்கூடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் மற்றவர்களுக்கு இடரெல்லாம் இராதேயுங்கள். ஒரு சில காரியங்கள் இடரல் தான் தெரியாமலே நீங்க பண்ணிட்டு இருக்கலாம், பரவாயில்ல, ஆண்டவர் எப்படியாவது உணர்த்துவார். ஆனா ஆல்ரெடி உணர்த்தப்பட்ட காரியங்கள்ல நீங்க கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. இனிமேல் அப்படிப்பட்ட இடரலான காரியங்களை செய்யாதீங்க. அது ஆண்டவர் வெறுக்கக்கூடிய, ஆண்டவர் துக்கப்படக்கூடிய ஒரு காரியமா இருக்கிறது. கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.